அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். I wish you a very happy Christmas to you all. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நாங்கள் இன்று மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்றோம். தாவீதின் வழிவில் பிறந்தவர், பாவிகளை மீட்க பிறந்தவர், எங்கள் ஒவ்வொருவருடைய மீட்புக்காக இந்த உலகத்திலே அன்னை மரியினுடைய மடியிலே, மாடுகள் அடையும் குடிலினிலே, மாடுகளின் தீவன தொட்டியிலே ஏழையாய் அவர் பிறந்திருக்கின்றார். வைக்கோல் மத்தியிலே பிரகாசிக்கும் வைரமாய் பிறந்திருக்கிறார். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, நல்மனம் உடையோருக்கு அமைதி உண்டாகுக. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே இறைவன் தருகிற வார்த்தையாக லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 1 தொடக்கம் 14 வரையான பகுதிகளில் இவ்வாறு காணப்படுகிறது. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரிய நாட்டின் குரேனியு என்பவர் ஆளுநராய் இருந்த பொழுது முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபிலான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கிருந்த பொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. அவர் தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார்கள். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளிகள் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்ற பொழுது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேதரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகு என்று கடவுளை புகழ்ந்தது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, மகிழ்ச்சியான நாள் இந்த மார்கழி 25 உலகத்திலே இருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். சந்தோஷத்தை, அமைதியை, ஒற்றுமையை விரும்புகின்ற நாள். ஏனெனில் இயேசு பாலகன், இறைவனுடைய மகன், எங்கள் அனைவரின் மீட்பர் இன்று தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கின்ற அந்த செய்தியை இடையர்கள் ஊடாக, வானதூதர்கள் ஊடாக நாங்கள் கேட்கின்றோம். காரணம், இடையர்கள் அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். இந்த இடையர்கள் தங்கள் கிடைகளை காவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களிடத்தில் மத்தியிலே இறைவனுடைய தூதர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை சொல்லுகிறோம், அஞ்சாதீர்கள் என்று. பிரியமானவர்களே, இன்று இயேசு பாலகன் பிறந்திருக்கின்ற இந்த வேளையிலே எங்களிடத்திலே அச்சம் இருக்கக்கூடாது, எங்களிடத்திலே அவ நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. எங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்க வேண்டும், எங்கள் குடும்பத்திலே அமைதி இருக்க வேண்டும். காரணம், பாலன் பிறந்திருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் ஒரு பாலன் பிறக்கிற பொழுது, ஒரு பிள்ளை பிறக்கிற பொழுது அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சி, அந்த தாய்க்கு மகிழ்ச்சி, அங்கே இருக்கிற ஏனைய சகோதர உறவுகளுக்கு மகிழ்ச்சி, அந்த ஊருக்கு மகிழ்ச்சி. காரணம், ஒரு புதிய உயிர் பிறந்திருக்கிறது. என் அன்பார்ந்தவர்களே, முழு உலகத்தையும் ஆளுகின்ற, முழு உலகத்தையும் பாவத்தில் இருந்து மீட்கின்ற, முழு உலகத்துக்கும் நன்மை செய்ய, முழு உலகத்துக்கும் புதுமை செய்ய, முழு உலகத்தையும் அன்பு செய்கின்ற, ஜாதி மதங்களை கடந்த ஒரு மீட்பர், பாலகன், இறைமகன் இன்று பிறந்திருக்கின்றார். எவ்வளவு ஒரு அழகான ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக இது இருக்கிறது. ஆகவேதான் தூதர்களுடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது பாருங்கள், இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அவருடைய பிறப்பு எங்களுக்காக, அவருடைய பிறப்பு பாவிகளாகிய எங்களுக்காக, அவருடைய பிறப்பு தீமையில் வாழுகிற எங்களுக்காக, அவருடைய பிறப்பு எங்களை மீட்பதற்காக, அவருடைய பிறப்பு எங்களை அருள் தருவதற்காக, அவருடைய பிறப்பு எங்களை வாழ்வில் நல்வழி காட்டுவதற்காக. ஆகவேதான் தூதர்கள் உடனே விண்ணக தூதர் பேதரணி அந்த தூதருடன் சேர்ந்து உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக என்று புகழுகிற பொழுது இரண்டாவது அடி சொல்லுகிறது பாருங்கள், உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. என் அன்பார்ந்தவர்களே, இந்த மகிழ்ச்சியான நாளிலே இறைவனிடத்தில் இன்று நாங்கள் கேட்போம் அமைதியை தரச் சொல்லி. அந்த அமைதி தான் இன்று எங்கள் உள்ளங்களில் இல்லை, எங்கள் இல்லங்களில் இல்லை, எங்கள் சமுதாயத்தில் இல்லை, எங்கள் குடும்பங்களில் இல்லை, நாட்டில் இல்லை, ஏன் இந்த உலகத்திலே இல்லை.
அவர் பிறந்த ஊர் பெத்லகேம். அங்கே கூட ஒரே சண்டையும் அங்கே கூட போரும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவேதான் எங்கள் குடும்பங்களை இறைவனுடைய அந்த பாலக இயேசுவின் பாதத்திலே வைத்து மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, உம்முடைய பிறப்புக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பங்கள், உம்முடைய பிறப்பிலே மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆசீர் நிறைய கொடும் ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்களிலே அமைதியை கொடும் ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்களிலே இருக்கின்ற கவலைகள், துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், நோய்கள், நோக்காடுகள், வருத்தங்கள், தனிமைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நீக்கிவிடும் ஆண்டவரே. நீர் இந்த உலகத்துக்கு அமைதியை கொண்டு வந்தீர். நீர் இந்த உலகத்துக்கு மீட்பை கொண்டு வந்தீர். நீர் இந்த உலகத்துக்கு ஆறுதலை கொண்டு வந்தீர். உம்முடைய விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீர் தாமே அமைதியை, ஆறுதலை அளிப்பீராக. ஆண்டவருடைய அமைதியும் ஆறுதலும் என்றும் இன்றும் எப்பொழுதும் உங்களோடு தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் ஆசீர் என்றும் எப்பொழுதும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.